நூத்தி எட்டு சிவன் போற்றி ஓம் அப்பா போற்றி ஓம் அரணே போற்றி ஓம் அரசே போற்றி ஓம் அமுதே போற்றி ஓம் அழகே போற்றி ஓம் அத்தா போற்றி ஓம் அற்புதா போற்றி ஓம் அறிவா போற்றி ஓம் அம்பலா போற்றி ஓம் அரியோய் போற்றி ஓம் அருந்தவா போற்றி ஓம் அணுவே போற்றி ஓம் அண்டா போற்றி ஓம் ஆதியே போற்றி ஓம் ஆரங்கா போற்றி ஓம் ஆர் அமுதை போற்றி ஓம் ஆரணா போற்றி ஓம் ஆளவாயா போற்றி ஓம் ஆரூரா போற்றி ஓம் இறைவா போற்றி ஓம் இடபா போற்றி ஓம் இன்பா போற்றி ஓம் ஈசா போற்றி ஓம் முடையோ போற்றி ஓம் உணர்வே போற்றி ஓம் உயிரே போற்றி ஓம் மூலியே போற்றி ஓம் எண்ணெய் போற்றி ஓம் எழுத்தைப் போற்றி ஓம் எண்குணா போற்றி ஓம் எழிலா போற்றி ஓம் எலியோ போற்றி ஓம் ஏகா போற்றி ஓம் ஏலிசையே போற்றி ஏகாந்தா ஓம் ஐயா போற்றி ஓம் ஒருவனை போற்றிவோம் ஒப்பிலா ஓம் ஒளியை போற்றி ஓம் ஒளியை ஓம் ஓங்காரா போற்றி போற்றி ஓம் கதிரை போற்றி ஓம் கனியை போற்றி ஓம் கலையை போற்றி ஓம் காருண்யா போற்றி ஓம் குறியே போற்றி ஓம் குருவே போற்றி ஓம் குணமே போற்றி ஓம் கூத்தா ஓம் கடையை போற்றி ஓம் சங்கரா ஓம் சதுரா போற்றி ஓம் சதாசிவா போற்றி ஓம் சிவமே போற்றி ஓம் சிரமே போற்றி ஓம் சித்தமே போற்றி ஓம் சீரா போற்றி ஓம் சுடரை ஓம் சுந்தரா போற்றி ஓம் செல்வா போற்றி ஓம் செங்கனா போற்றுவோம் செம்புண்ணா போற்றுவோம் சொல்லை போற்றுவோம் ஞாயிறைப் போற்றுவோம் ஞானமே போற்றுவோம் தமிழே போற்றி ஓம் தத்துவா போற்றுவோம் தலைவா போற்றுவோம் தந்தையை போற்றுவோம் தாயை போற்றுவோம் தாண்டவா போற்றுவோம் திங்களைப் போற்றுவோம் திசையை போற்றி ஓம் திரிசுளா போற்றுவோம் துணையை போற்றுவோம் தெளிவை போற்றுவோம் ஓம் தோளா போற்றுவோம் நமசிவாயை போற்றுவோம் நண்பா போற்றுவோம் நஞ்சுண்டா போற்றுவோம் நன்மறையா போற்றுவோம் நிறைவா போற்றுவோம் நினைவே போற்றி ஓம் நீலகண்டா போற்றுவோம் நெறியை போற்றுவோம் பண்ணை போற்றி ஓம் பித்தா போற்றிவோம் புனிதா போற்றுவோம் புராணா போற்றுவோம் பெரியவை போற்றுவோம் பொருளை போற்றிவோம் பொங்கரவா போற்றிவோம் மணியை போற்றுவோம் மதிசூடியை போற்றி ஓம் மருந்தை போற்றிவோம் மலையை போற்றிவோம் மஞ்சா போற்றுவோம் மணாலா போற்றிவோம் மெய்யை போற்றிவோம் பொருளை போற்றிவோம் முகிலே போற்றி ஓம் முத்தா போற்றிவோம் முதல்வா போற்றுவோம் வாழ்வை போற்றிவோம் வைப்பை போற்றுவோம் சிவபிரானே போற்றி போற்றி